அடேய் டேய் அடேய், நீ கஞ்சா குடுக்கி, நீ ஃபுல் கஞ்சா போதையில் தான் இருக்கிறேங்கிறது ஊருலகமே பேசிகிட்டு இருக்குது. என்ன இப்போ கூட கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி, இப்போ நேரம் என்ன, 27ஆம் தேதி எங்கள் இந்திய நேரப்படி 7:45. கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி நீ அடிக்கடி ஒரு விபச்சார விடுதியை திறந்து வச்சுக்கிட்டு கதறுவ தெரியுமா? அந்த கதற அந்த விடுதியில் எங்கள் ஆட்களெல்லாம் மேலே ஏற்றி ஒன்று கேள்வி கேட்டால் ஒரு 2 பேர் வந்து எங்கள் வாட்ஸ்அப் குழுக்குள்ளே வந்து ரிப்போர்ட் பண்ணுறாங்க, அவங்க என்னை இறக்கி விட்டாங்க, என்னை ரூமை விட்டு நீக்கிட்டாங்கன்னு. புரிஞ்சுதா? அதனால் அந்த அளவுக்கு தான் உன் லட்சணம் இருக்குது. புரியுதா? டேய் கஞ்சா குடிக்கி, அந்த ஊரில் கிடைக்குமா அது? அந்த ஊர்லேயும் விற்கிறாங்களா? இல்லை வேறு ஏதாவது ஹெராயின் இத்தியாதி இத்தியாதி? கொஞ்சம் ஜாக்கிரதையாக இரு. நீ வேறு அடிக்கடி பேசும்போது பேக்ரவுண்டில் எங்களுக்கு குழந்தைங்க சத்தமெல்லாம் கேட்கும், அந்த வியாதி அங்கே போய் ஒட்டிட போகுது. அந்த ஒரு நல்ல எண்ணத்துக்காக சொல்கிறேன், இதை நான் பேசவே கூடாது, ஆனாலும் பேச வைக்கிறேன். நீ இதுக்கு உங்கள் குழந்தைகளுக்காகவாவது கொஞ்சம் நீ கொஞ்சம் ஜாக்கிரதையாக இரு. குழந்தைகள் இந்த மாதிரி டிபேட்டெல்லாம் பண்ணுறபோது மடியில் வச்சுட்டு பேசாத, அது அது ஒரு தொற்று வியாதி மாதிரி உன்னோட வியாதி, புரிஞ்சுதா? ஜாக்கிரதையாக இரு. சரி, நீ நான் மட்டும் பேசிக்கலாம். எப்போ நீ என் கூட டிபேட் வர? உன்னோட ரிச்சார்டன் தான் வந்து வரமாட்டேன்ட்டு அப்படி கேட்டால் டிபேட் பண்ணுறதுக்கு பயம்னே சொல்லிட்டா அப்படி. நாங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா அவரை வந்து ரொம்ப அப்யூஸ் பண்ணுற மாதிரி பேசுகிறதாக அந்த ஆள் சொல்கிறா அப்படி. உன்னையெல்லாம் நான் அப்யூஸ் பண்ண மாட்டேன், நீட்டாக பேசுகிறேன். எப்போ வரேன்னு சொல்லு. ஆனால் ஒன்று, நீ எப்போ வந்தாலும் கஞ்சா போடாமல் வா, தெளிவாக வா, ரெண்டு பேரும் பேசலாம்.
இந்த பாபி பேசுகிற காம பேச்சுகளுக்கெல்லாம் காபிக்கு இந்த சாரி பாபிக்கு மூட்டு கொடுக்குறானுங்க பாருங்கள், திருத்துவ பயலுக, நாய்கள், பன்றிகள். அவன் ஒவ்வொருத்தனும் அவன் பொண்டாட்டியை பாபிக்கு கூட்டி கொடுத்துட்டான் போல், ஒரு நைட்டுக்கு கொடுத்துருக்கானுங்க. அதனால தான் எவனுமே மூச்சு விடலை. இங்கே உள்ளவனுங்க எவனுமே பேசாமல் இருக்கிறானுங்க. எதுக்கு தெரியுமா? இப்போ தான் எனக்கு அந்த யோசனை வருது. ஒவ்வொருத்தனும் கைத்தட்டி பாபி பேசுகிறதுக்கெல்லாம் சந்தோஷப்பட்டு இருக்கிறான் இல்லையா? அவன் ஒவ்வொருத்தனும் அவன் அவன் பொண்டாட்டியை பாபிக்கு ஒரு நைட்டுக்கு கொடுத்துருக்குறானுங்க. அதனால தான் பாபி பேசுகிறதுக்கெல்லாம் எவனுமே இப்படி பேசாதன்னு பேசுகிறதுக்கு வக்கு இல்லாமல் அங்கே உட்காந்துருக்கானுங்க. இவனுங்கெல்லாம் என்ன ஜென்மங்கள், இதிலே தெரியலையாடா?
ஆம்.